இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நோன்பு என்பது மனித வாழ்வில் இன்றியமையாத ஒன்று. திருச்சபை வரலாற்றிலே கிபி முதல் நூற்றாண்டில் நோன்பு தோன்றுகிறது. திருச்சபை எடுத்துரைக்கின்ற இந்த நோன்பை கடைபிடிப்பது நமது கடமை. ஆனால் இந்த நோன்பு வெறும் சடங்காக மாறிவிடக்கூடாது. மாறாக வாழ்வின் உள்ளரங்க மாற்றத்திற்கு செயல் வடிவம் கொடுப்பதாக அமைய வேண்டும். அப்பொழுதுதான் யதார்த்தமாக அமையும். நற்செய்தியில் திருமுழுக்கு யோவானின் சீடர்கள் பரிசேயர்களைப் போல நோன்பு இருப்பது இயல்பு. ஆதி வழக்கப்படி திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு நாட்களாக அனுசரித்தனர். ஆனால் இயேசுவின் சீடர்கள் திருமுழுக்கு யோவானின் சீடர்களைப் போல அல்லது பரிசேயர்களைப் போல நோன்பு இருக்கவில்லை. அதற்காக அவர்கள் நோன்பு அறவே இருக்கவில்லை என்று கூற இயலாது. புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நோன்பு நாட்களாக அனுசரித்தனர். மணவாளன் என்று மெசியாவாகிய இயேசுவையும் தோழர்கள் என்று இயேசுவின் சீடர்களையும் அறிந்திருந்தனர். பரிசேயர்கள் மெசியாவை இயேசு என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே மெசியாவின் வருகையை எதிர்பார்த்து அவர்கள் நோன்பு இருந்தனர். ஆனால் மணவாளனாகிய இயேசுவோடு இருக்கும் சீடர்கள் மகிழ்ச்சியாக இருந்தனர். இறைவனுக்கும் அவருடைய மக்களுக்கும் உள்ள உறவை திருமண உறவு மூலம் பழைய ஏற்பாடு குறிப்பிடுகிறது. யூத போதகர்களும் சில சமயங்களில் மெசியாவின் வருகையை திருமணத்தோடு தொடர்படுத்தி பேசினர். இயேசு சீடர்களை விட்டு பிரியும் காலத்தே அந்த பிரிவு சோகத்தின் அடையாளமாக இயேசுவின் சீடர்கள் நோன்பிருப்பார்கள் என்ற கருத்தை இயேசு கொண்டிருந்தார். நம்முடைய வாழ்வில் நோன்பு என்பது வெறும் வாடிக்கையான ஒரு சடங்காக நாம் கடைபிடிக்கிறோமா?
மாறாக இந்த நோன்பின் மூலம் இயேசுவின் மதிப்பீடுகளை உள்வாங்கி என்னுடைய உள்ளரங்க மாற்றத்திற்கு இட்டுச் செல்ல வேண்டும். நாம் பரிசேயர் சதுசேயர் போன்று நோன்பை சடங்காக எடுத்துக்கொள்ளாமல் இயேசுவின் மதிப்பீடுகளின்படி வாழுகின்ற போது இறையாட்சிக்கு எம்மை இட்டுச் செல்லும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சிலுவையின் பாரத்தால் நீ விழுந்தீ, பாவ சுமைகளின் பாரத்தால் நீ கிடந்தீ. சிலுவையின் பாரத்தால் நீ விழுந்தீ, பாவ சுமைகளின் பாரத்தால் நீ கிடந்தீ. விழுந்து கிடந்த நீ எழுந்தது போல, விழுந்து கிடந்த நீ எழுந்தது போல, என்னையும் எழ செய்தருளும் ஐயா, என்னையும் எழ செய்தருளும். வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை.